எல்லா வீடியோவும் போடும்போது நான் வந்து ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா விட்ருங்கன்னு சொல்லிட்டு. இது யார் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். இது நான் சொல்ல போகிறது கண்ணை பற்றின ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து கண் டாக்டராக படிச்சிருந்தா. ரொம்ப நாள் கழித்து அவளை நான் மீட் பண்ணேன். ஒரு 3 மணி நேரம் 2 பேரும் உட்காந்துட்டு ரொம்ப பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அவள் சொன்னாள், எனக்கு வந்து மேக்ஸிமம் இந்த அழுவுறதெல்லாம் பிடிக்காது, அது வந்து அடுத்தவங்களுடைய அனுதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காகவே நினைக்கிற அழுவுறது அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவேன். மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவள் கண்ட அழுவுறது அப்படிங்கிறது வந்து மனசு சம்மந்தப்பட்டது, துக்கம் சம்மந்தப்பட்டது, சந்தோஷம் சம்மந்தப்பட்டதுன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அது கண் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி முட்டாள் எங்கேயாவது இருக்குமான்னு நினைக்காதீங்க, நிறையா பேர் அப்படி தான் இருக்கிறோம். சரி, விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. 15 நாளைக்கு ஒரு தடவையாவது நல்லா கண் வந்து ஆழ் நிலையில் கலங்கி வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னான். இது எதுக்கு, இது அழுவுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், தேவையில்லாமல் நை நைன்னு அழுவுறதுன்னு சொல்லிட்டு. அவள் சொன்னா, கண்ணுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் அழுகை. அழுவணும் 15 நாளைக்கு ஒரு தடவை ஆழ்நிலையிலிருந்து கண்ணு கலங்கி தண்ணி வந்து கண்ணை சுற்றி தண்ணி வந்து கலங்கி வெளியில் வர்ற மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை சீரியல் பார்த்தோ, எதையாவது நினச்சோ, எதுக்காவது சந்தோஷப்பட்டோ, எதுக்காவது துக்கப்பட்டோ, மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு 15 நிமிஷமாவது கண்ணு கலங்கி வெளியில் வரணும். அது வந்து கண்ணுக்கு பயங்கர ஆரோக்கியம். அந்த காலத்தெல்லாம் விறகடுப்பை எரிச்சாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவ்வளவு புகையும் வந்து கண்ணுக்கு கெடுதல் கிடையாது. அது வந்து கண்ணுக்கு ஆரோக்கியம்தான். கண்ணு கலங்கி கலங்கி உள்ளே இருக்கிற எல்லா தூசியும் வெளியில் வர்றதுக்கு அது ஒரு மிகப்பெரிய உராய்வுத்தன்மையோடு பார்த்துக்கும். நாமெல்லாம் வந்து மிஷினுக்கு எண்ணெய் விடுற மாதிரி தான் கண்ணு தண்ணி கண்ணுக்கு. அது வந்து அடிக்கடி கலங்கி வெளியில் வரும்போது அடிக்கடி எண்ணெய் விடுற மாதிரி இமைகள் மூடி பிரிக்கிறதுக்கு வந்து அது வந்து ரொம்ப இயல்பாக ஈஸியாக இருக்கும். அழுவாமையே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் உராய்வு தண்ணீர் இல்லாத மாதிரி இமை மூடி பிரிக்கிறதுல பிரச்சனை வரும். அதெல்லாம் மூக்கு நுனியில் வந்து ஒரு இடத்துல தங்கி கட்டி கட்டி கட்டிக்கும். அதை வந்து எடுக்கிறது மருந்துவிட்டு அதை பண்ணி இதை பண்ணி அது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு 15 நிமிஷம் கண்டிப்பாக புகையிலையோ அழுதோ எப்படியா ஒன்று கண்ணு கலங்கி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒன்று சொன்னான். இப்போ தாங்க எனக்கு இந்த விஷயமே தெரியும். இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. அழுவுறது வந்து மனசு சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கண் சம்மந்தப்பட்டது, கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு எனக்கு தெரியாது. சின்ன பிள்ளைங்களாம் மேக்ஸிமம் அழுதே தீர்த்துக்கிட்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா, சின்ன பிள்ளைங்க எதை வேணாலும் கண்ணில் போட்டுக்குங்க. அழுகைன்னு ஒன்று கொடுக்கல அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே கண்ணு போயிடும். அது அழுது அழுதே தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்ணை கசக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னான். கண்ணை கசக்கக்கூடாது.
அதுவாக கண் கலங்கி, அதாவது ஒரு துக்கத்துலேயோ ஒரு சந்தோஷத்துலேயோ ஒரு இது அப்படியே கண் கலங்கி எல்லாம் கண்ணு சுற்றி தண்ணி வந்து அது வெளியில் வழிஞ்சு மூக்குக்கு கீழே வந்து தாடைக்கு கீழே ஒழுகுற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாவது மாதம் ஒரு தடவை கண்டிப்பாக அழுதுறணும். அது கண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், உராய்வு தன்மையை கொடுக்கும். இல்லைன்னா வந்து நிறையா பேர்த்துக்கு இப்போ உராய்வு தன்மை பிரச்சனை தான் வந்து நிறையா பேர்த்துக்கு இருக்குதுன்னு சொன்னான். அவள் சொன்ன ஒரு விஷயம், நிறையா ஜென்ஸுக்கு வந்து அவங்களாம் அழுவுறதும் இல்லை, எதுக்காகவும் கவலைப்படுறதும் இல்லை, எதையாவது ஒன்று பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. உராய்வுத்தன்மை நாள்பட நாள்பட 45 வயசுக்கு மேலே அப்படிலாம் சொட்டு மருந்து ஊற்றிக்கிட்டு தான் அவங்களால தூங்க முடியும், சொட்டு மருந்து ஊற்றிக்கிட்டு தான் சில வேலைகள் செய்ய முடியும், அந்த மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா மாதம் ஒரு தடவை கூட்டம் போட்டு அழுதுடலாம். இனிமேல் ஒரு 10 நிமிஷம் தானே சொல்கிறாங்க, நல்லா அழுதுக்கலாம் விடுங்க. அழுக வரலனா கூட சீரியலை பார்த்தாவது நல்லா மூக்கை சிந்தி போட்டுட்டு அழுதுடலாம் விடுங்க. அழுகையில் இவ்வளோ ஆரோக்கியம் இருக்குதுன்னு கூட நிஜமாக இப்போ தாங்க எனக்கு தெரியும். உங்களுக்கும் யாருக்கும் தெரியாது, தெரிஞ்ச மாதிரி யாரும் காட்டிக்க வேண்டாம். அதனால் நீங்களும் நல்லா அழுவுங்க.